சொல்லி பெற்றோர்களை நினைச்சுப்பாங்கன்னா இவங்களுக்கு இன்னும் வேலை இல்லையா, ஒரு நேரம் சும்மா விடுறதில்லை, லீவு நாட்கள்லையுமா நடத்துறாங்க. நீங்க அப்படி நினைக்கிற பொழுது ஒண்ணு நினைக்கணும், இவர்களுக்காக இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு தூரம் தியாகம் பண்ணியிருப்பாங்க. அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த ஒரு வித்தியாசமான ஒரு கல்வியை கொடுத்து உயர்வான ஒரு பதவியிலே ஒவ்வொரு பிள்ளையும் கொண்டு போய் உட்கார வைக்க முடிகிறது. அந்த பெருமையை செய்து அந்த காரியத்தை செய்த பெருமைக்குரிய நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், ஹெச்ஓடிஸ், பிரின்சிபல், ஒவ்வொரு அந்த முக்கியமாக பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் ஒவ்வொருவருக்கும் நான் உண்மையிலேயே நன்றியுடையவர்களாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்ட்ராங்காக கைதட்டி தட்டுங்க, அப்போ நாளைக்கு நல்லா வேலை செய்யலாம். I am very proud of my staff and my students. உங்களை ஒவ்வொருவரை பற்றி நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் மிகுந்த உயர்வுக்கு நீங்கள் வர வேண்டும், ஒவ்வொரு வர ஒவ்வொருத்தரும் வர வேண்டும் என்கிற வாழ்த்துதலை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த இன்னும் இதுக்கு மேலே என்ன இருக்கு? இப்போதான் ஒரு வேலை கிடைச்சிட்டுல, இதோட போய் உட்காந்துட வேண்டியதுதான். கொஞ்சம் கல்யாணம் பண்ணி பிள்ளைகளை பற்றி அப்படியே குடும்பம் நடத்திட வேண்டியது. எனக்கு ஒரு என்னுடைய ஆஃபீஸில் ஒரு பையன் இருக்கிறான். அவனுக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டோ ஐம்பத்தி மூணு வயசு. பிஏ படிச்சுட்டு தான் வந்து ஜாயின் பண்ணான். இன்றைக்கு அவன் அட்டெண்டர் தான். அதுக்கு பிறகு உள்ள முயற்சி ஒன்றும் இல்லை. நம்ம நாட்டில் ஒரு சாபக்கேடு என்னன்னா, ஒரு எஸ்எஸ்எல்சியோ அல்லது ஒரு பிஏயோ படித்து முடிச்சுட்டு போய் சேர்ந்த உடனே, அல்லது ஒரு பிஇ படித்து முடித்த உடனே அப்படியே அதோட நம்ம படிப்பு முடிஞ்சது, வேலை உயர்வு எல்லாமே அதோட முடிஞ்சு போச்சு. அதே நேரம் நீங்கள் வளர்ந்த நாடுகளில் எடுத்துக்கிட்டா முதல்ல அவன் தொடக்கத்தில் ஒரு டிரைவராக இருப்பான். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு டாக்டருக்காக அவன் படிப்பான். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் ஒரு என்ஜினியரிங்காக படிப்பான். அவனுடைய வாழ்க்கை எப்பவுமே அசெண்டிங், உயர்வாக போயிட்டே இருக்கும். ஸ்டாட்டிக்கா அப்படியே நம்முடைய ஒரு ஓகே ஒரு வேலை கிடைச்சிட்டு அதோட ஜோலி முடிஞ்சது ஒரு நாள் நீங்க நினைக்காதீங்க. இன்னும் அதிகமான எஃபர்ட் போடணும். அதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்றேன். ஒரு இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒரு தொழிலகத்தில் போய் சேர்றீங்க போது அங்கே வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. அந்த நூற்றுக்கணக்கான மக்கள் மத்தியில் இந்த செயின்ட் மதர் தெரசா இன்ஜினியரிங் கல்லூரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவனுடைய செயல்பாடு, வேலை செய்யக்கூடிய திறமை மற்றவர்களை விட அதிகமாக இருக்குது என்கிற ஒரு உணர்வு அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு கிடைக்கணும்.
மற்றவர்கள் வேலை செய்வதை விட நீங்கள் தயவு செய்து ஒரு மணி நேரம் அல்லது குறைந்தது அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்யுங்க. ஓ, எங்களுக்கு எட்டு மணி நேரம் தான், அதோடு வேலை முடிச்சுட்டு ஓடணும், ஓடி போய் அந்த இந்த பசங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து என்ஜாய் பண்ணணும், சினிமாவுக்கு போகணும், இப்படி ஒரு பரபரப்புலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிலர் மட்டும்தான் அவர்களுடைய வேலைகளை கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. யார் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணுறாங்களோ அவர்கள் அந்த மேனே மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக ஞாபகம் வச்சிருக்கும். எந்த ஸ்தாபனமாக இருந்தாலும் அந்த எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு வேல்யூ உண்டு. நீங்கள் அந்த பிள்ளைகளாக மாறணும். You should develop your career. That happens by only hard work. நீங்க எவ்வளவு தூரம் தியாகத்தோடு இன்னும் அதிகமான கடின உழைப்பை நீங்க கொடுக்குறீங்களோ, ஒருவேளை நீங்க நினைக்கலாம் அதனால எனக்கு என்ன எக்ஸ்ட்ராவா சம்பளம் வரப்போகுது போதும். இல்லை, இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்குனால வரக்கூடிய லாபம் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு கிடைச்சா கூட உங்களுக்கு அதனால வரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் அதிகமாக வரும், உங்களுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக உருவாகும். அந்த கண்டிப்பாக நீங்க அந்த ஹார்ட் ஒர்க்கிங்ல பழகணும், எக்ஸ்ட்ரா ஒர்க்கில் பழகணும். அதே போலதான் ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் ஓகே, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாலு ஃபோர் இயர்ஸ் நல்லா கொடுத்துருக்குறோம். அநேக கல்லூரிகளில் இல்லாத இந்த வாய்ப்பு இந்த கல்லூரியில் இருக்குது. என்னன்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் லேப்னு சொல்லி, அப்ளைட் லேப்னு சொல்லி சில ஸ்பெஷலாக இவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. மாணவர்களை எடுத்து அதற்கு பிறகு அவர்கள் ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது மற்ற இடங்களில் உள்ள ஒரு வழக்கம். ஒருத்தர் ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஒருத்தரை தேர்வு செய்தால் அதுக்கு பிறகு இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் கொடுப்பாங்க, இன்டர்ன்ஷிப் கொடுப்பாங்க. இந்த கல்லூரியை பொறுத்தளவில் படிக்கிற பொழுதே அந்த இன்டர்ன்ஷிப் கொடுப்பாங்க. படிக்கிற பொழுதே அந்த மாணவனுக்கு தேவையான ஒரு இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஸ்கில்லை அப்ளைட் லேப் வழியாகவும் மற்ற லேபுகள் வழியாகவும் கொடுத்துட்றாங்க. அப்போ easy to pick your life ஆகும். மற்றவர்களை விட நீங்கள் வேகமாக முன்னேற முடியும். ஏன்னா உங்களுக்கு இந்த தொழிற் பயிற்சி அதிகமாக கிடைத்திருக்கு. இன்னும் அதிகமாக நீங்கள் கொஞ்சம் அதை பிக்கப் பண்ணணும். இப்பொழுது world is only in your ஹேண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய கையில் தான் உங்கள் உலகம் இருக்குது. அப்படித்தானே? நீங்கள் படிக்கணும்னு நினச்சா எந்த சப்ஜெக்ட்னாலும் இன்னைக்கு இந்த ஃபோனில் யூடியூப்பில் அவைலபிள். எந்த ஸ்கில் வேணும்னாலும் நீங்கள் கற்றுக்கிட முடியும். சில நல்ல கல்லூரிகள், மற்ற ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறேன், they don't teach the lessons anymore. They only make the students to learn by themselves.
மாணவர்களே அவர்களாக கற்றுக்கிடக்கூடிய இன்றைக்குள்ள அந்த சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதற்கான வழிமுறைகளை மட்டும்தான், வழிப்படுத்துதல் மட்டும்தான் ஆசிரியர் பெருமக்கள் செய்கிறார். எந்த மாணவனும் இன்றைக்கு நீங்கள் பிளேஸ்மெண்ட் வாங்கி வெளியே போயிருந்தாலும் சரி, இங்கே கற்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய செல்ஃப் லேர்னிங், உங்களுடைய முயற்சி, சுயமாக கற்றுக்கிடக்கூடிய அந்த முயற்சி உங்களை ரொம்ப உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். You will become the top in any of the industry that you are placed. அந்த ஒரு ஆட்டிடியூட் ஆஃப் லேர்னிங், ஓப்பன்னஸ் மட்டும் இருந்தால் போதும். You will become and genius, you will become a leader in your organization. அதனால் நீங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட்டே நீங்கள் இன்னும் வளர்த்துக்கிடணும்னு சொல்லி நான் உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்கிறேன். அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடியது, as our Doctor John Kennedy was telling, உங்களுடைய பெற்றோர்களை மறந்துடாதீங்க. உங்களுடைய அனிமேட் அனிமேட்டிங் மதர் உங்களை உருவாக்கிய இந்த ஸ்தாபனத்தை மறந்துடாதீங்க. பெற்றோர்களை யார் மறக்காமல் கனம் பண்ணுகிறார்களோ, வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு பணிந்து நடக்கிறார்கள். சொல்றதை கேட்டு நடங்க. ஓ, நான் படிச்சுட்டேன், இப்போ எனக்கு பத்து லட்ச ரூபாயில சம்பளம், எங்கள் அப்பாவுக்கு ஒன்றரை லட்ச ரூபா தான் வருமானம், இவர் சொல்றது ஏன் நான் கேட்கணும்? அப்போ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. சாதாரணமாக நம்ம பிள்ளைகள், இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் பேர பிள்ளைகள் சொல்கிறாங்க, தாத்தா உங்களுக்கு ஒன்றுமே தெரியல. சா சுலபமாக சொல்லக்கூடிய ஒரு வசனம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த ஆட்டிடியூடு தான் நமக்கு வளருது. ஒன்று சொல்கிறேன், உங்கள் டெக்னாலஜி ஒருவேளை அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுடைய அந்த ஒர்க்கு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவம், உங்களுக்காக அவர்கள் செய்திருக்கக்கூடிய தியாகம், இந்த காரியங்களை நீங்க என்றைக்குமே மறக்க முடியாது. அதுதான் உங்களை இன்னைக்கு உருவாக்கி இருக்குது, இந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்திருக்குது. ஆகவே அவர்களுக்கு நீங்க பணிவிட செய்யறத you have to be take it very serious. முக்கியமாக அவர்கள் சொல்றதை கேட்டு நடங்க. அதுல உங்களுக்கு பிற்காலத்தில் உள்ள பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அநேகர் அடல்ட் ஆன உடனே நினைக்கிறது, இனி இவங்கெல்லாம் சொல்றது யாரு, why should I bother about him அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையே சொல்றேன், எந்த நபர் கடைசி வரையிலும் பெற்றோர்களுக்கு பணிஞ்சு அவங்க சொல்ற வார்த்தைக்கு முதல் முன்னுரிமை கொடுத்து வாழ்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை மிக உயர்ந்த நிலைக்கு போகும். I assure you that. எங் நான் நான் ரொம்ப ஓப்பனாக சொல்ல முடியும், நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். எங்கள் அப்பா சாதாரண ஒரு அன்றாடங்காட்சின்னு சொல்லணும். அவர் வேலை செய்து எங்களெல்லாம் கொஞ்சம் எப்படியோ படிக்க வச்சுட்டார்.
அவர்களுடைய வயசான காலத்தில் அவர்களுக்கு பணிவிடை செய்கிறதுக்கு கடவுள் எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தார். நாங்கள் எட்டு பேர், ஆறு பொம்பளை பிள்ளைகளும் ரெண்டு பாய்ஸும். எங்கள் அண்ணன் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டார் வேலைக்கு. அதனால் இங்கே அம்மா அப்பாவை கவனிக்க வேண்டியது, ஆறு சகோதரிகளை செட்டில் பண்ண வேண்டியது எந்த பொறுப்பு எனக்கு கிடைச்சிது. நான் நான் ஆத்மார்த்தமாக சொல்கிறேன், இன்னைக்கு அவர்கள் வந்து அவர்களும் எங்கள் அம்மா அப்பாவும் நல்லா கவனிக்க முடிஞ்சது. எங்கள் அப்பா நூறு வயசு வரை இருந்தார். இன்றைக்கு எங்களுடைய இன்றைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த ஸ்தாபனம்னாலும் சரி, என்ன வசதிகள்னாலும் சரி, எல்லாமே எங்கள் தாய் தகப்பனுடைய பிளெஸிங் தான். அவ்வளோ அவர்களுக்கு நான் பணிவிடை செய்ததுனால உள்ள பிளெஸிங் தான். உங்களுக்கு ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன், எங்களுக்கு பல கல்லூரிகள் அது இதெல்லாம் ஆகி எங்கள் அப்பா கடைசி காலத்தில் எப்பவுமே படுக்கையில் இருந்துட்டார். சில நேரம் நான் கண்ணார பார்த்த விஷயம், நான் என்னுடைய மனைவி, எங்கள் அப்பா வந்து நடக்கிற போதே சில நேரம் மோஷன் போயிடும். எங்கள் வீட்டில் வேலைக்காரங்களாம் இருக்கிறாங்க. என் மனைவி அவங்க கையால் அள்ளி அதை எடுக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். அந்த ஒரு காரியத்துக்காக எங்களுக்கு கடவுள் கிடைச்ச கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங் தான் இன்னைக்கு எங்களுடைய வாழ்க்கை. உங்க ஒவ்வொருவருக்கும் நீங்க சாகிறது வரைக்கும் மறக்காதீங்க, உங்க பெற்றோருக்கு தான் ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி. எந்த சூழ்நிலையிலும் சரி, அப்படி வாழ்ந்தீங்கன்னா, அவர்களை மதிச்சு வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக உயர்ந்த நிலைக்கு போகும். நீங்களும் உங்களுடைய காலம் முழுவதும் உங்களுடைய சந்ததி முழுவதும் மிக ஐஸ்வர்யமாக வாழ முடியும் என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும். அந்த பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக இந்த ஸ்தாபனம் உங்களை உருவாக்கிய ஆனிமேட்டிங் மதர்னு சொல்லுவாங்க. லாட்டின்ல அது this called ஆனிமா மாத்தர்னு சொல்லு. அந்த ஆனிமேட்டிக் மதரை நீங்க மறக்கக்கூடாது. என்னைக்குனாலும் you are our children. என்றைக்குனாலும் இந்த மதர் தெரசா கல்லூரி belongs to you, you are my family. இன்றைக்கு இருக்கலாம், இந்த இந்த ஸ்தாபனம் நூறு வருஷம் இருக்கும். இதில் கொஞ்சம் பேர் நாங்கள்லாம் போயிட்டாலும் நீங்கள் இன்னும் நீண்ட காலம் இருப்பீங்க. என்றைக்கும் உங்களுக்கு ஒரு மதர் ஹவுஸாக நீங்கள் நினைக்க வேண்டியது உங்களுடைய பெற்றோருடைய ஹவுஸும் இந்த house. Always you are welcome. You should have that close relationship with your younger brothers and sisters. அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் விட்டுறாதீங்க. நான் வந்து படித்து முடித்து நாற்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. இந்த கல்லூரியில் படித்த பசங்க அவ்வளோ பேரும் இப்போ அப்படியே நம்பர் குறைஞ்சிட்டே வருது. ஆட்கள் கொஞ்சம் பேர்லாம் இறந்துட்டாங்க. இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க.
ஆனால் we remember that animating mother. நம்மளை உருவாக்கிய அந்த மதரை, அந்த ஸ்தாபனத்தை மறந்ததே இல்லை. நீங்களும் அதே போல இந்த உரிமையோடு இந்த ஸ்தாபனத்தில் ஒன்றா என்றைக்கும் ஒரு அலுமினியா நீங்கள் இருக்கணும்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக உங்களை உருவாக்கிய மக்களில் மிக முக்கியமாக பணி செய்தவர்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஆள் பேராசிரியர்கள். உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலே உங்களுக்கு பல ஸ்கில் ட்ரைனிங்களை கொடுத்தவர்கள், உங்களுக்கு வேலை வாய்ப்பிற்காக பல இடங்களுக்கு அலைஞ்சு பல கம்பெனிகளை பார்த்து ராத்திரி பகலாக உழைத்து உங்களை ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு கொண்டு வந்தவர்கள். மீண்டும் ஒரு முறை நாம் எல்லாரும் ஒரு நல்ல கைதட்டு தட்டி அவர்களுக்கு எல்லாருக்கும்.